அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கும்பம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் துன்பங்கள் போவது எப்போது, இன்பங்கள் வருவது எப்போது என்ற மனநிலையில இருப்பீங்க. மேக்சிமம் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் சில பேருக்கெல்லாம் குட் நியூஸ் வரக்கூடிய காலகட்டம். குட் நியூஸ் எப்போது? அந்த குட் நியூஸ்ன்றது ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், அல்லது வேலையில தொல்லை இல்லாம இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கையில சண்டை இல்லாம இருக்கலாம், அல்லது குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையலாம், அல்லது வீடு வாங்கலாம், அல்லது வீடு விற்கலாம், அதனால ஆதாயம் பெறலாம். சில பேர் கடன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கடன் கிடைக்கலாம். சில பேருக்கு வந்து கடனை திருப்பி கட்டி கொஞ்சம் கடனுடைய அழுத்தத்திலிருந்து மீண்டு வருவீங்க. இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. அந்த வகையில இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து ஐந்தாம் பாவகத்திலிருந்து வக்ரமாயிருக்கும். இந்த வக்ர குரு வந்து பொதுவாகவே கும்பராசிக்கு பாசிட்டிவான பலனை கொடுக்கக்கூடியது. ரெண்டு கூடியவன் மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வக்ரமாகும் போது அந்த ஆதிபத்திய பலனையும் தன்னுடைய காரகத்துவத்தையும் அதிகப்படுத்தி செய்யும். அந்த வகையில பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும், கடனுடைய அழுத்தங்கள் குறையும், கடனை ரீபேமெண்ட் பண்ணுவீங்க, கடனை கொஞ்சமாவது கட்டக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வகையில கொஞ்சம் வருமானம் வரும் அப்படின்றது தான் முக்கியம். சில பேருக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்க பழைய கடனை தீர்க்கிறதுக்கு புதிய கடன் வாங்கி கட்டுவீங்க. மொத்தத்துல மணி ஃப்ளோட்ன்றது உங்களுக்கு இந்த மாசத்துல உண்டு. அதே போல இந்த குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில இருந்து வக்ரமாகி பதினொன்னாம் இடத்தை பார்க்குது. பத்துக்குரியவன் செவ்வாய் பதினொன்னாம் பாவகத்துல டிசம்பர் நாலாம் தேதியில இருந்து இருக்கும். அந்த வகையில செவ்வாய்க்கு குரு பார்வை தன்னுடைய வீட்டையே பார்க்குது. இதெல்லாம் பாசிட்டிவ். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். அதுக்கு இன்னொரு காரணமும் பாத்தீங்கன்னாக்க இந்த சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரமாயிருந்த காலகட்டத்துல வேலையில சில பேருக்கு இடமாற்றம் ஏற்பட்டு இருக்கும். அது விரும்பத்தகாத இடமாற்றமாக இருக்கும். ஜூலைல இருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை வேலையில ஒரு நெருக்கடி, ஒரு அழுத்தம். அங்கேயே நீங்க ஒர்க் பண்ணா கூட ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி, மத்தவங்க வேலையும் சேர்த்து செய்யற மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஏற்ற இறக்கமான வருமானம், கடன் கையை கடிக்குது, இந்த மாதிரியான நிலைமைகள் தான். ஆனா இந்த வக்ர நிவர்த்தி ஆன போது உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பாசிட்டிவ். பெரும்பாலானோருக்கு சனி பகவான் உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லாம இருக்கும்.
அந்த வக்ரம் இல்லாதவங்களுக்குலாம் அந்த வேலை தொடர்பான காரியங்கள் வந்து கஷ்டத்தை கொடுக்காது. குறிப்பா அரசு பணியிலே இருக்கிறீங்கன்னா கூட ஒர்க் ப்ரெஷரால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த ஒர்க் ப்ரெஷர்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவீங்க. அதே போல தனியார் பணியில இருக்கிறவங்க திடீர்னு வேலையை விட்டுட்டு வேலை தேடிக்கிட்டு இருப்பீங்க சில பேர். அப்படிப்பட்டவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். இருக்கிற இடத்துலயே சில பேர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு அந்த வேலை தொடர்பான நெருக்கடிகள், மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் நீங்கும். சோ உத்தியோகம் தொடர்பான நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம், மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதம். இந்த செவ்வாய்க்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால இந்த மூன்றாம் அதிபதியாகவும் செவ்வாய் வராரு. அந்த வகையில பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறதுனால முயற்சிக்கேற்ற பலன்கள் கிடைக்கும், அபிலாஷைகள் நிறைவேறும். ஆசைப்படும் நேரம், எல்லாத்தையுமே ஆசைப்படுவீங்க. வாழ்க்கையில முன்னேறணும், வீடு கட்டணும், அல்லது திருமணம் ஆகணும்னா திருமணம் பண்ணிக்கணும், புத்திரபாக்கியம் கிடைக்கணும் இப்படின்னு ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் தான். அப்படிப்பட்ட ஆசைப்படுறது வந்து எல்லாருக்கும் சகஜம். எல்லா ராசிக்காரங்களும் ஆசைப்படக்கூடியவர்கள் தான். இந்த ஆசைப்படக்கூடியதெல்லாம் நடக்குமானா அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல இந்த பதினொன்னாம் பாவகம் தான் சொல்லும். அபிலாஷைகள் நிறைவேறும் இடம். அந்த பதினொன்னாம் அதிபதியோட நிலைமையை வச்சுதான் ஆசைகள்லாம் நிறைவேறி வாழ்க்கையில நிம்மதி அடைவாரா அப்படின்றது சொல்ல முடியும். இந்த பொது பலனா நாம சொல்லும் போது பத்துக்குரியவன் பதினொன்னுல இருக்கும் போது தொழில் மூலம் லாபம் வரும், அதனால கடன்ல இருந்து மீளுவீங்க. முயற்சி ஸ்தானாதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் கைகூடும், தைரியம் கூடும், வீரியம் கூடும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாதத்தோட முதல் பகுதி சிறப்பாகவே இருக்கு. மாதத்தோட பிற்பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்க டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இந்த சூரியன் பதினொன்னாம் பாவகத்துக்கு வந்து செவ்வாய் அஸ்தங்கப்படுத்தும். அந்த வகையிலுமே பாத்தீங்கன்னா அந்த சூரியன் செவ்வாய்க்கு வந்து இந்த குரு பார்வை இருக்கிறதுனால வேலை விஷயமா நெருக்கடி இல்லாம இருப்பீங்க. ஒரு மரியாதை ஏற்படும். திடீர்னு புகழும் வெளிச்சமும் உங்களுக்கு வரும். வீடு அல்லது சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் சில பேருக்கு. அல்லது சில பேருக்கு பூர்வீக சொத்தால் ஆதாயம், பூர்வீக சொத்தை வித்து அதனால வேற ஒரு இடத்துல வீடு வாங்குறது அல்லது இடம் வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகள் சில பேருக்கு ஏற்படும். நம்ம மாதத்தோட முதல் பகுதியை பொறுத்தவரையிலும் இந்த சூரியன் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி வரலும் பத்துல வந்து புதன், சூரியன், சுக்கிரன் இந்த நா மூன்று கிரக சேர்க்கை பத்தாம் பாவகத்துல இருக்கும். இதுல சூரியன் பத்துல இருக்கிறதுனால திக்பலம். சோ மாதத்தோட முதல் பகுதியுமே நல்லா இருக்கு. பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தாக பதவியில் முன்னேற்றம், உயர் பதவிக்கு எதிர்பார்க்கறீங்கன்னா உயர் பதவிக்கான லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கிறது. அரசு பணிக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதிருக்கீங்கன்னாக்க உங்க ஜாதகத்திலேயே அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்கும் பட்சத்துல அதற்கான ரிசல்ட் பாசிட்டிவா வர்றது போன்றவையெல்லாம் ஏற்படும்.
பத்துல சூரியன் இருந்தா தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, தொந்தரவுகள் வரும். தாயாரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். உங்களின் உடல் நலத்திலையும் தொந்தரவு பாதிப்பு வரும், அதை கவனம் செலுத்திக்கணும். சூரியன் மாதத்தோட முதல் பகுதியிலும் நல்ல ஸ்தான பலத்துலதான் இருக்கு, பத்தாம் இடத்துல. மாதத்தோட பிற்பகுதியிலும் பதினொன்னாம் பாவகத்துல சூரியன் இருக்கும், அதுவுமே சிறப்பு. குரு இருக்கிறது நல்லா இருக்கு. அதே போல புதனை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி பத்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால வேலையில நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. அந்த இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும் மாதத்தோட தொடக்கத்துல, அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அப்படி ஒரு இடமாற்றம் வருதுன்னா தாராளமா எடுத்துக்கலாம், புதிய வாய்ப்பு கிடைக்கும். சோ பத்துல வந்து புதன் இருக்கிறது நிபுணத்துவ யோகம். தொழில்ல உங்களை மெஞ்ச யாரும் இல்லைன்ற மாதிரி வேலை ஈஸியா கத்துக்குவீங்க, மத்தவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவீங்க. அதே போல வேலையில தொழில்நுட்ப ரீதியாக உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். இந்த நேரத்துல குறிப்பா கம்ப்யூட்டர், ஐடி, என்ஜினியரிங் சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறை, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், கல்வித்துறை, புத்தியால் பிழைக்கக்கூடிய தொழில், இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். இந்த பத்தாம் பாவகத்துல புதன் இருக்கிறது நல்லது. பத்துல வந்து சுக்கிரன் இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். நாலாம் பாவகம் தன் வீட்டையே பார்க்கும். அந்த வகையில வந்து சொத்துக்கள் தொடர்பான ஆதாயங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை வரும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. பத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, குறிப்பா நாலுக்குரியவன் பத்துல இருக்கிறதுனால வீடு அல்லது வாகன வகையில செலவுகள் ஏற்படும். அது சுப செலவுகள் தான் ஏற்படும், பயப்பட வேண்டியதில்லை. டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இந்த சுக்கிரனும் ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்துக்கு வந்துடும். குருவோட பார்வையில சுக்கிரன், செவ்வாய், சூரியன். இந்த செவ்வாய் சுக்கிரன் பதினொன்னாம் பாவகத்துல சேர்றதுனால இந்த எதிர்பாலினருடைய நட்பு அல்லது உறவுகளில் இருந்து வந்த விரிசல்கள் நீங்கும். சில பேருக்கு புதிய உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு மாதத்தோட பிற்பகுதியில. இப்ப கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் பத்தாம் பாவகத்துல மாதத்தோட தொடக்கத்திலையும் மாதத்தோட பிற்பகுதியில பதினொன்னாம் பாவகத்தில இருக்கிறாரு. அந்த வகையில வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் வரும். வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒரே வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்யோன்யமா இருப்பீங்க. சற்று பிரிந்திருக்கிறீங்க, வேலை விஷயமா பிரிந்திருக்கீங்க, அல்ல ஒரே வீட்டுல இருந்து தனித்தனியா இருக்கிறீங்க, தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். தாம்பத்திய சுகம் கிடைக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாக இருக்கும். அதே போல தோஷங்கள் இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் சேரக்கூடிய முயற்சிகளை செய்யலாம். சேரத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இப்ப இந்த ராகு ராசிலையும் ஏழாம் இடத்துல கேது, அதுதாங்க நெகட்டிவ். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு, அதுவும் ஒரு சின்ன நெகட்டிவ் தான். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து பாத சனி. வாக்குவாதம் யார்ட்டையும் செய்யாம இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. டாக்குமெண்டேஷன் பண்ணிங்க. கொடுத்த பணத்தை வாங்குறது கஷ்டம் சில பேருக்கு. சில பேருக்கு வாங்கின பணத்தை கொடுக்கறது கஷ்டமா இருக்கும். அதனால சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் கொடுத்தாக ஒரு எவிடன்ஸ் மேக் பண்ணிங்க, வாங்கினாலும் எவிடன்ஸ் மேக் பண்ணிங்க. இந்த சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. அது குடும்ப உறவுகளாகட்டும் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்களாகட்டும், யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டதுனால டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலும் பெரிய துன்பங்களை கொடுக்காது.
அதே போல ராசியிலே இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத கோபம், திடீர்னு மன அழுத்தம், திடீர்னு பயம், எதிர்கால வாழ்க்கையை நினைத்து பயம், கடந்த கால வாழ்க்கையை நினைத்து ஒரு கவலை, இதெல்லாமே இருக்கும். கடந்த காலம் என்பது கழிந்து போனது, எதிர்காலம் என்பது வராதது, அதாவது ஒரு கற்பனை தான். நிகழ்காலம் மட்டுமே நிஜம். இந்த நிகழ்கால வாழ்க்கையை சிறப்பாக வாழும் போதுதான் மகிழ்ச்சி என்பது. இந்த இடத்துல மைண்ட் பிரசன்ட் ஆஃப் மைண்ட்லயே இருக்கும்போது எதிர்காலமோ கடந்த காலத்தையும் நினைச்சு கவலைப்பட தேவையில்லை, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த ராசிலேயே ராகு இருக்கிறது வந்து ஒரு டென்ஷனு கொடுக்கும். பட் அதெல்லாம் தேவையில்லாத டென்ஷன் தான். நீங்க வந்து கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல நாலு டு ஆறு இந்த நேரத்துல கால பைரவருக்கு விளக்கு வச்சுட்டு வாங்க, நன்மைகள் ஏற்படும், இந்த டென்ஷன் குறையும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அதுவுமே நெகட்டிவ் தான். ஒரு டிட்டாச்மெண்ட் ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை பொறுத்தவரையிலும் இந்த மாசத்துல அந்த வீட்டின் அதிபதி கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் பத்து பதினொன்னாம் பாவகத்துல மூவ் ஆகிறதுனால திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை பெரிதாக இருக்காது. சுப காரியங்கள்ல சில பேர் கொஞ்சம் தடை ஏற்படும். பட் உங்க ஜாதகப்படி இப்போ ஒரு நல்ல கிரகத்தோட தசா புக்தி நடக்குதுன்னா அந்த சுபகாரிய தடை நீங்கும். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால ஆன்மீக தொடர்பு, பயணங்கள், அலைச்சல்கள், சில நண்பர்களுக்கு நீங்க உதவி செஞ்சு அவங்களால ஏமாத்தப்படுறது, திடீர் நஷ்டம், இதெல்லாமும் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சோ மொத்தத்துல ராகு கேது இருக்கிறதும் சனி இருக்கிறதும் சரியில்லை. மற்ற கிரகங்கள் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கு. அந்த வகையில மேக்சிமம் சில பேருக்கெல்லாம் குட் நியூஸ் வரும்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். இங்க வந்து சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்கு. இந்த சதய நட்சத்திரத்துல தான் ராகு இருக்காரு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். அதனால இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோபம், டென்ஷன் வரும், திடீர்னு எமோஷனல் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அதை குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பா காலபைரவர் வழிபாடு நீங்க கம்பல்சரி செய்யணும். ஆனா புத்திசாலித்தனமா டெக்னிக்கலா செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பயணங்கள் பலன் தரும், அலைச்சல்கள் இருக்கும். அதே போல உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. கடன் வாங்கியிருந்தாலும் அதை திருப்பி கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதன் மூலம் கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாகவே இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுத்தவரையிலும் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சேர்றதுக்கான முயற்சிகளை செய்யலாம். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா சேர்றதுக்கான முயற்சி செய்யலாம், வாய்ப்புகள் இருக்கு. காதல் அல்லது நட்பு போன்றவை விரிசல் ஏற்பட்ட உறவுகளில் இந்த காலகட்டத்தில் மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்திற்கு உடலான தொந்தரவு பாதிப்பு இல்லை. கடனை கட்டுவீங்க, பழைய கடனை தீர்ப்பதற்கு புதிய கடன் வாங்கி கட்டுவீங்க. கடன் அதிகமா வாங்காம இருக்கணும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள், செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். அதே போல புத்திரபாக்கியம் சில பேருக்கு இல்லாம இருக்கிறீங்கன்னா புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். இந்த சனி வந்து இரண்டாம் பாவகத்தில் இருந்தாலும் புரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறதுனால புரட்டாதி ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்குமே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், பற்றாக்குறை இருக்கும் பண விஷயத்துல. அதுக்காக அகலக்கால் வைக்க வேணாம், அதிக கடன் படுறதை தவிர்க்கணும். மேலும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்காது ஒன்னா இருக்கிறவங்களுக்கு. ஆனா பிரிந்திருக்கீங்கன்னாக்க சேர்றதுக்கான முயற்சிகள்ல சில தடைகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாக்குவாதம் யார்கிட்டையும் செய்யக்கூடாது, வாக்கு யாருக்கிட்டையும் கொடுக்க கூடாது. அதே போல புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் பலன் தரும். அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலை வாய்ப்பை பொறுத்தவரையிலும் இருக்கிற வேலையில அஸ் யூஷுவல் இன்கம் கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் ஒரு ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். மற்றபடி இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் தாயாரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. பிள்ளைகள் வகையில ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை வரலாம், பிள்ளைகள் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலனாக இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுனாக்க திருக்கொல்லிக்காடு சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு சென்று வரலாம். தேய்பிறை அஷ்டமி காலகட்டத்துல நீங்க காலபைரவருக்கு விளக்கு வச்சுட்டு வாங்க. மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுமே அது சிறப்பான பலனை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.